Okay, strike strike strike. Size மாமே. விடாத, சுத்தே டக்கு நல்லா வேகமா. Size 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 தான் மக்களே, சரியான சைஸு. ஸ்ட்ரைக் மாமே. Welcome back to நண்பர்களே. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பாட்டுக்கு வந்துக்கிறோம். பழைய ஸ்பாட்டு தான், ஆல்ரெடி வந்த ஸ்பாட்டு தான். காலையிலே ஒரு 5:45 வந்துடும் மக்களே. இன்றைக்கி என்ன ஃப்ராக் யூஸ் பண்ணுறேன்னா பிராவல் வந்து பேபி கிராஸ் மக்களே. மாமா வந்து டிஃபெண்டரு, ப்ரோகிவாரில் டிஃபெண்டர். ஓகே மக்களே, டைம் ஆயிடுச்சு, வீடியோவில் போகலாம். எவ்வளோ மீன் ஸ்ட்ரைக் ஆகுதுன்னு லாஸ்ட்டில் பார்க்குறேன். ஓகே மக்களே, பாய். என்ன செட்டப்னா வந்து சிமோனோ வந்து 2500 ரீலு, சிமோனோ வந்து 6.5 ஃபீட்டு எந்து. மாமா அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர்ஃபாக்ஸ் ரீலு, மாஸ்டர் ராடு. ஓகே மக்களே, வீடியோவில் போகலாம், பாய்.
அங்கேருந்து போட்டேன் ரைட்லேருந்து.
ஸ்ட்ரைக் மாமே. மக்களே, ஒரு மீடியமான சைஸ் தான். புதுசாக லிப் கிரிப்பெல்லாம் வாங்கிக்கிற மக்களே நம்ம. பாருங்க, ஒரு மீடியமான சைஸ் தான். ஊக்காது அண்ணா இப்போ அண்ணூக்கு ஆயிடுச்சு மக்களே. மக்களே, ஃப்ராக் வந்து பார்த்தோன்னா பிராவோவில் பேபி கிராஸு, சரியான ரிசல்ட் மக்களே. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன எங்கே வாங்கினோன்னா சென்னை ஆங்லர் ஃபிஷிங் டேக்கிள் மக்களே, அவர்கள் தான் வாங்கினேன். கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க மக்களே. ஓகே, நெக்ஸ்ட் மீன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் மீன் எப்படி பார்க்கலாம்.
என்ன
அங்கே தானே இப்போ போட்டேன்.
மக்களே, ரெண்டாவது மீன் ஸ்ட்ரைக்கு.
அங்கே தானே இப்போ தான் நான் போட்டேன். ஏன் அது
மக்களே, சின்ன சைஸ் மீன் தான். புதுசாக லிப் கிரிப்பு வாங்குறது சூப்பராக இருக்குது மக்களே. நல்லா மீன் ஊக்கம் பண்ணி டக்குன்னு அந்த ஊக்கை ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது மக்களே லிப் கிரிப்பு. ஓகே மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, சின்ன மீன் தான். நெக்ஸ்ட் மீன் பார்க்கலாம். ஸ்மால் சைஸ் தான். மூணாவது மீன் ஸ்ட்ரைக் மக்களே. திரும்ப அடிப்பா அந்த மூலிகா அங்கே அடி.
பந்து ஜாயிண்ட் அதிகம் விரால நிறைய பட்டுன்னு இருக்கு கண்ணுக்கு.
பொறுமை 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 அடி போப்பா. என்ன அம்மா பொறுமை அடிக்கிறா?
அது விராலே ஆஹா, அது விராலே பிடிக்கலப்பா. ஃப்ராக் இசுக்கு இசுக்க லூஸ் ஆகி
ஆடா வேற எப்போ பிடிச்சிச்சு. நான் பா ஸ்ட்ரைக்கா? இங்கே இங்கே தூக்காத தூக்காத தூக்காத, மேலே தூக்காத, அப்படியே பொறுமையாக எடுத்துன்னு வந்துரு. ஓகே, எங்கள் மாமா ஒரு ஸ்ட்ரைக் பண்ணிட்டாரு,
நடந்து போகிறது கரெக்டாக இருக்குமா?
கையில் வச்சுங்கிறாரு.
நம்ம நான் நெட்டில் மாற்ற கேட்டுதுன்னா அவள் தான் போட்டுருக்கணும்.
இதேமாரி இது நேற்று இது விட பெருசு, சும்மா பெருசு இருந்தது, கையை கொள்ளலை.
மக்களே, சைஸான மீன் அடிச்சு நிமித்தி வச்சுங்கிறாரு பாரு.
செம ஊக்கா பாரு, எது உள்ள வரைக்கும் இப்போ ரெண்டு ஊக்கு இருக்குது.
டிஃபெண்டர் ஓக்கு ஃப்ராக் பாருங்க, கீழே இருக்கிறது டிஃபெண்டர். சரியான ஊக்கப். ம், ஃப்ராக் அப்படியே அப்படியே கேட்டியா?
ஆ, கையில் ஏறிச்சுன்னா நேற்று இது இந்த கட்டை வரல ஏறி பார்த்துச்சு.
ம்,
நாலஞ்சு வரால் போச்சுன்னா ஃப்ராக் போடு மாமே.
அவசரம்.
ஏ விட்ரு போடுறா, விடு, லாக் ஆகிட்டு இருக்குமா?
ம், புடி.
பீமா இதே எது பிடிச்சி தான் லூஸ் ஆகிடும்.
இது மேலே இஷ்டா தான் லூஸ் ஆகும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீ புடி அப்படியே.
நல்லா சூப்பர் தான்டா இருக்குது. எவ்வளோ? 200 ரூபாவா?
ம் ம், போடு. நல்லா அடிச்சு பார்த்துட்டால? நல்லா அடிச்சு பார்த்துட்டா?
ஆ, அது மேலே கம்பி இருக்குது. சைடில் இருந்து அடிச்சுன்னா.
Okay, strike strike strike. Size மாமே, விடாத, சுத்தே டக்கு நல்லா வேகமா.
ஏய் இங்கே ராடு பட்டாக்குந்துரும்.
இஸ்தா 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 இஸ்தா. மக்களே, சரியான சைஸு. கீ தூக்காத தூக்கா தூக்கா தூக்காத, கீ விடு கீ விடு கீ விடு கீ விடாது.
சரியான சைஸு ராடு.
மக்களே, சரியான சைஸு.
இதே மாதிரி தான் அடிச்சு நேற்று சொல்ல ரெண்டு வரால் இருக்குண்டான்னு.
மக்களே, சரியான சைஸ் மக்களே, ஒரு 1 kg வரும் மக்களே. சரியான சைஸ் மக்களே, கிட்டத்தட்ட ஒரு கிலோ மேலே.
ஃபஸ்ட்டு அந்த செகண்ட் இங்கே வந்து நேற்று இதே சைஸ் தான் மாட்டுச்சு.
ஆ
இதே சைஸ் தான்.
மக்களே, டைம் ஆயிடுச்சு, அதனால் கிளம்பிட்டோம். வந்து இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி. என்ன ஃப்ராக்னா வந்து பார்த்தீங்கன்னா ப்ராவோவில் வந்து பேபி கிராஸு. மாமா வந்து பார்த்தோன்னா ப்ரோகி வாரியில் டிஃபெண்டரு. சரியான ரிசல்ட் மக்களே. இன்றைக்கி ஒரு 5 மீன் ஸ்ட்ரைக் பண்ணோம். அதில் ஒரு மீன் சரியான சைஸு. தூக்கு மாமா, பாருங்க எவ்வளோ பெரிய சைஸுன்னு. சரியான சைஸ் மீன். ஒரு 5 மீன் ஸ்ட்ரைக் பண்ணோம். நானும் எங்கள் மாமாவும். அப்படியே அப்படியே ஓகே.